ஆளுநர் ஆட்சி அமைக்க அழைக்கல, மௌனம் காக்குறாரு அப்படிங்கிற விமர்சனங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி இன்று வைக்கப்பட்டிருக்கு. ஆட்சி அமைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அவர் முதல்வரா இன்று மாலை 4 மணிக்கு பதவி ஏற்க இருக்காரு. அதே நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் கோஷ்டிக்கு இது பின்னடைவு தானேன்னா உள்கூத்துடன் சிரிக்காங்க. எதுக்காக இந்த நம்மட்ட சிரிப்புன்னு விசாரிச்சா வியூகங்களை சொல்லி அதிர வைக்கிறாங்க. சசிகலா கோஷ்டியில 124 எம்எல்ஏக்கள் இருக்கதா சொல்லி பதவி ஏற்கிறாங்க. சட்டசபையில பெரும்பான்மை நிரூபிக்கும் போது 117 எம்எல்ஏக்கள் இருந்தாலே போதுங்கிறதா யதார்த்தம். ஆனா சட்டசபையில எடப்பாடிக்கு பெரும்பான்மை நிச்சயம் கிடையாதுன்னு அடிச்சு சொல்றாங்க ஓபிஎஸ் கோஷ்டி. அதாவது ஓபிஎஸ் இயக்கும் மத்திய அரசானது தற்போது விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில எடப்பாடி பதவி ஏற்கட்டும், நீங்க 8 எம்எல்ஏக்களை மட்டும் வாக்கெடுப்பின் போது சட்டசபைக்கு வராம பாத்துக்கோங்க, இந்த அரசு இயல்பாவே பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாதுன்னு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்களாம். அதோட பொதுச் செயலாளரா சசிகலா நியமிக்கப்பட்டதை ரத்து செய்ய வச்சு கட்சியை கைப்பற்றும் வேலையை துரிதப்படுத்துங்கன்னு உத்தரவிட்டிருக்காங்களாம். சட்டசபையில எடப்பாடிக்கே வாக்களிக்கணும்னு கோராட உத்தரவு பிறப்பிக்கலாம். ஆனா 8 எம்எல்ஏக்கள் சட்டசபைக்கே வராம உடம்பு சரியில்லைன்னு கோரஸ் பாடினாங்கன்னா சசிகலா கோஷியோட பினாமி ஆட்சி கனவு தகர்ந்து போகும்னு சொல்றாங்க. ஆனா அந்த 8 எம்எல்ஏக்கள் யாரா இருக்கும்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.